சார் வணக்கம் சார்.
வணக்கம் நண்பா.
மாதம்பட்டி ரங்கராஜ், அதாவது கல்யாணம் நடத்துறதுக்கு முன்னாடியே இவருடைய சமையல் இருந்தால் தான் தாலி கட்டுவேன் அப்படின்னு பையன் அடம் பிடிக்கிறான், தாலி கட்டிப்பேன்னு பொண்ணு அடம் பிடிக்குது. எப்படியாவது அவரை புக் பண்ணியே ஆகணுமேனு பல லட்சம் கூட கொடுத்து கூட புக் பண்ண ரெடியாக இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற சமையல் கலைஞர், நடிகரும் கூட, படம்லாம் நடிச்சிருக்கிறாரு. திடீர்னு பார்த்தா சிறைக்கு செல்லும் மாதம்பட்டி ரங்கராஜ், 7 ஆண்டு தண்டனை, மனைவி கொடுத்த புகார் அப்படின்னு அடுத்தடுத்து சர்ச்சைகள் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் எக்ஸ்ட்ரீமாக போய் சில விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க, நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். பட் ஆனால் மாதம்பட்டி ரங்கராஜ் வீட்டில் தான் முதல் மனைவி, இரண்டாவது மனைவி விவகாரத்துக்குள்ள நிறைய சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. என்ன நடந்தது சார்?
அதாவது எல்லாமே உலகத்தில் டிக்டாக், ரீல்ஸு, யூடியூப்பு, அது இது இதை வச்சு தான் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ பல பிள்ளைங்க கல்யாணம் பண்ணுறதே எதுக்குன்னா ஃபோட்டோ ஷூட் நடத்துறதுக்கு தான். நீ மட்டும் இப்போ ஆம்பளை பையனோட சேர்ந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணேன்னா, இப்போ வேறு ஏதாவது ஒரு பையனோட ஃபோட்டோ ஷூட் பண்ணி ரீல்ஸில் போட முடியாது, அப்பங்கார விட மாட்டான், அம்மா விடாது. அதனால் கல்யாணம் பண்ணி விட்டுட்டு ஒரு 3 மாதம் கழித்து அவனை துரத்தி விட்டுறது, 6 மாதம் 7 மாதம் இல்லை மருந்து குடி செத்துறது, கொடுமைப்படுத்தினான்னு.
ரீல்ஸ் போடுவோம்.
இதுதான் நீ பல கல்யாணத்தில் இப்போ அதாவது ஐடியில் டாப் வேர்ல்டுலேயே டாப் 5ல இருக்குது அந்த கம்பெனி. அவருடைய ஓனருடைய பொண்ணு. இந்தியாவிலே அப்படி ஒரு கல்யாணம் நடக்கல. எது இப்போ நம்ம அம்பானி கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்தது. அவளும் பெரிய கோடீஸ்வரி, புரியுதா? எல்லாம் அந்த 3% பார்ட்டிகள் மிகப்பெரிய அறிவாளி, இதெல்லாம் படித்தவங்க தான். கல்யாணம் பண்ணி ஒரு வாரம் கூட தாங்க டைவர்ஸ். அப்படி என்னடா உங்களுக்கு பிரச்சனை, ஒரு வாரத்தில் எப்படா டைவர்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, இவளும் பணக்காரி, அவன் ஐடி கம்பெனியில் பெரிய ஆள், அவங்க அப்பா பெரிய ஆள், எல்லாருக்கும் சொன்னால் தெரியும், ஜனாதிபதி கேண்டிடேட்டாக கூட அவர் நிற்க போகிறாருன்னாங்க.
ஜனாதிபதி
அந்த மாதிரியான ஒருத்தருடைய மக கடைசியில் வாழ்க்கை போங்கா போச்சு, ஒரு வாரம் கூட வாழலை. அப்போ இவங்க எதுக்கு கல்யாணம் பண்ணாங்க, எதுக்கு இத்தனை ஆயிரம் கோடிகளை செலவு பண்ணாங்க, எதுக்கு இத்தனை பேருக்கு விருந்து வச்சாங்க, எதுக்கு இவ்வளோ காஸ்டியூம் டிசைனே வந்து இப்போ கோடிக்கணக்கில். அவளுக்கு சேலை 11 மணிக்கு ஒரு சேலை, அந்த சேலை எப்படியும் ஒரு 20 லட்சம் 25 லட்சம் வரும்.
நீங்க இந்த சேலையை தான் போடணும்னு சொல்றவங்க.
தங்க, ஆமாம், அதுக்கு ஒரு டிசைனரு, இந்த டிசைன் எப்படி இந்த மாதம்பட்டி சிவகுமார் சமைச்சாதான் சாப்பிடுவேன்றாங்களோ அதை மாதிரி ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் சமையல்காரங்க வந்து எண்ணெய் திருடி பொழப்பு நடத்திட்டு இருப்பாங்க. பாவம், மிஞ்சிற எண்ணெய் கேனில் தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஆமா
அதுக்கு ஒரு கிழவனை போட்டுருவாங்க, சொந்தக்கார சித்தப்பா மாமா பெரியப்பான்னு யாராவது ஒரு ஆள் கையில் அக்கா கையில் வச்சுக்கிட்டு ஒரு வேட்டியை கட்டிக்கிட்டு யாரும் பருப்பு திருடிட்டு போயிடுவாங்க சமையல்காரன், எண்ணெயை தூக்கிட்டு போயிடுவாங்க, மீதி எண்ணெயை அப்பளத்தை தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஆமா,
ஏன்னா அதை பார்த்து இங்கேருந்து இதை இங்கே அப்பள பாக்கெட்டை காணா,
அப்பவும் மடியில கட்டி எடுத்துட்டு போயிருவாங்க சார்.
ஆமாம் கட்டி சேலைக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறா. அதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்து இப்படி இருந்த அந்த தொழில் வந்து இன்னைக்கு வந்து இந்த நபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1000 கோடி சொத்து இருக்குன்றாங்க.
ஆமா சார், மாதம்பட்டி ரங்கராஜ் கார் மட்டுமே 30-40 கோடி வச்சிருக்காரு சார்.
அதுதான் 1000 கோடினா எப்படா சமையலுக்கு எதுக்குடா இவ்வளோ காசு கொடுக்குறீங்கன்ற ஒரு அண்டா வாடகையே அவ்வளோ வராதடா, எதுக்குடா இவ்வளோ கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
சார், கோவாக்காய் சட்னி, கோவாப்பழ சட்னி, நவாப்பழ சட்னி.
இது எல்லாமே கோயம்பேடுல தான் நாங்கள் வாங்குறாங்க. அதுக்கு எதுக்கு இத்தனை கோடின்னு நான் கேட்குறேன். புரியுதா உங்களுக்கு? எல்லா வாயில வடை சுட்டு பணக்காரங்களை ஏமாத்துறது, ஆசையை காட்டு தூண்டணுன்ற வகையில் ஒரு வகையில் சம்பாதிக்கலாம். இன்னொன்று பிரபலத்தை வச்சு சம்பாதிக்கணும்னு ஒரு வகையில் சம்பாதிக்கலாம். நம்ம தெரிஞ்ச ஒரு ஃபோட்டோகிராஃபர் அமெரிக்காவில் இருக்கார், ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நிறைய. அவர் வந்து ஒரு என்டிடிவியில் இருந்த கேமராமேன், அமெரிக்காவில் ஒரு முக்கியமான ஒரு கேமராமேனில் அவர் அருமையாக எடுப்பாப்புல, ஃபோட்டோ பின்னி எடுத்துருவாப்புல. இதே மாதிரி தான் வாதம் போய், ஆனால் அவர் கோடியெல்லாம் சம்பாதிக்கல, பாவம் ஏதோ ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதை ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி, நீங்கள் தான் இல்லை கல்யாணம் டேட்டு வேணால் மாற்றுறீங்க. அம்மா எனக்கா ஏம்மா கல்யாணம் டேட்லாம் மாற்று, இல்லை இல்லை அப்படி இப்படின்னு அப்புறம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு அப்படின்னு, இல்லை அன்றைக்கி டேட்டில் வந்து எனக்கு இது இருக்குது அது இருக்குது, நீங்கள் தான் வந்தாகணும்னு, எவ்வளோ பணம் வேணும் உங்களுக்கு, என்ன வேணும்னு கேட்டு முடியவே முடியாதுன்றாப்புல. இல்லைங்க ஏற்கனவே புக் பண்ணிட்டேன் நான், நீங்கள் சொல்கிற இப்போ நியூயார்க்குன்னு வச்சுக்கலேன், நியூயார்க்கில் கல்யாணம்னா அவர் கொஞ்சம் அவுட்டரில் இருக்காப்புல, அங்கே ஒரு கல்யாணம், அதை முடிச்சு நான் வர முடியாதுங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து ப்ரீ வெட்டிங் வேணால் ஷூட் பண்ணி தரேன், ஏதாவது ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க, மேரேஜ் டேட்டில் நான் வர முடியாது. இல்லை நீங்கள் ப்ரீ வெட்டிங் பண்ணி கொடுங்க, போஸ்ட் வெட்டிங் எப்போ வேணாலும் பண்ணலாம், ஆனால் நீங்கள் மேரேஜ் நீங்கள் தான் எடுத்தாகணும், காசு வேணால் தரேன். கடைசியில் என்னான்னு பார்த்தா எல்லாம் முடியலன்னொடனே கடைசியில் அவங்க அப்பாட்ட நம்பரை கொடுத்து போக சொல்லி அவர் பேசியிருக்காரு, பிரதர் எப்படி இருக்கீங்க, நான் வந்து கடைசியில் யாருன்னு பார்த்தேன்னா இந்திய இதில் வந்து யார் இந்திரா காந்தி ஆட்சியில் ஒரு கேபினட் அமைச்சராக இருந்தவர் தான் அவர். அவர் பேரை சொல்ல வேணாம், அவரோட பொண்ணு தான். அவர் ஃபோன் பண்ணி நான் இந்த மாதிரின்னு இவர் ஷாக் ஆகிட்டாராம். இது வந்து இதை தான் அடம் பிடிச்சிருக்கு. அப்புறம் அவர் பேசுகிறாருன்னு இவர் என்ன பண்ணுறது, அப்புறம் அவர்கிட்டே சொல்லியிருக்காரு, ஐயா என் பொண்ணு வந்து நான் என்ன கிஃப்ட் வேணும்னு கேட்டேன், எனக்கு ஒன்றே ஒன்று செய்ய, நீ இவர் தான் ஃபோட்டோகிராஃபராக வரணும், அது ஒன்று செஞ்சால் போதும் அப்படின்னு. அந்த அளவுக்கு உங்கள் பொண்ணு வந்து நீங்கள் தான் ஃபோட்டோ எடுக்கணும். அப்புறம் இவர் விளக்கி சொல்லி அப்புறம் ப்ரீ வெட்டிங் போஸ்ட் வெட்டிங் எடுத்து கொடுத்தாராம். அந்த மாதிரி சில பிள்ளைங்க வந்து பிடிச்சா புளியங்கொம்பா பிடிச்சி நிற்கும். இவன் சமையல் பண்ணா தான் இதாகுமா, புரியுதா?
மாதம்பட்டி
அதே அரிசி தான் தண்ணியை ஊற்றி இன்னொரு சமையல்காரனுக்கு கொடுத்தா வேக போகுது. அதே அடுப்பு இவனாவும் சமையல் பண்ண போகிறாங்க. அரிசி வாங்கி கழுவி அரிசியை madhampatty rangaraj தானே அரிசி கழுவ போகிறாரு வந்து.
அரிசியும் பருப்பு சாதம் எப்படி சமைக்க சொல்லி தர்றாருல.
அதுதான் அது வந்து என்னென்ன சொல்லி தந்து இது பண்ணி இன்னைக்கு 1000 கோடிக்கு மேலே சொத்து இருக்குன்றாங்க. ஒரு சமையல் நல்லா இருக்கட்டும், தமிழர்கள் இருந்தால் பரவாயில்ல. இன்னொரு இப்போ அவன் எங்கே கொள்ளையடிச்சதா தெரில, அவன் காசு அவன் ஒரு 50 கோடி தர்றான், 20 கோடி தர்றான் சமையலுக்கு.
சமையலுக்கு 20 கோடி தர்றான்னா அவன் எப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிப்பான்.
ஒரே நேரத்தில் 10 இடத்துல கல்யாணம், 10 கல்யாணம் அட்டன் பண்ணுறாங்க, புரியுதா? ஒரே ஊரில் பக்கத்து பக்கத்து ஊரில் இவர் காரில் எடுப்பார், பென்ஸ் பிஎம்டபிள்யூல அப்படி போய் இறங்கி நிற்பார். அங்கே ஷோ விட்டா வணக்கம் வணக்கம் நீ, அதாவது பொண்ணு மாப்பிள்ளையை விட விஐபியை விட இவனை தான் வணக்கம் போட்டு வரவேற்கிறாங்க. வாங்க வாங்க வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க, வந்துட்டீங்களா, அவனா வந்தாச்சு எல்லாம் சொல்லியாச்சு பண்ணிடுவாங்க. அதை போட்டு உப்பை தூக்கி போட்டியா, தண்ணி ஊற்றுனியா அப்படின்னு, சரி நீங்கள் வந்து கேஷ் கொடுத்துட்டு நீங்கள் முதல்ல பில்லை போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அடுப்பே இல்லைன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோன்றாங்க. அவன் பூரே அடித்து உலையை போட்டு மொள்ளையை போட்டு பல பேரை திருடி ஏமாற்றி டோல்கேட்டுக்காரனாக இருப்பான். இவ்வளோ கோடி செலவு பண்ணுறான்னா இல்லை லஞ்ச ஊழலில் தெளிச்சு போன ஆளாக இருப்பான். ஆனால் இவன்கிட்ட காசை டக்கு டக்குன்னு கொடுத்துருவாங்க.
அது மாதம்பட்டி ரங்கராஜ் வந்திருக்காருனாவே பெருமை தானே சார்.
ஏன்னா இப்போ உடனே பேமெண்ட்டு, உடனே அவங்க செல்ஃபி எடுக்கிறது, ரீல்ஸ் போடுறது, போட்டால் அவன் 1000 கோடி மேலே சம்பாரிச்சிட்டான். கல்யாணம் நடத்துனவனு கூட அவ்வளோ காசு இருக்காது. அவனே மொத்தம் 100 கோடிக்கு தான் சொத்து வச்சுருப்பான். அவர் 20 கோடி கல்யாணம் பண்ணியிருப்பான். மாதம் பெட்டிக்கு ஒரு 4 லட்சம் 4 கோடி கொடுத்துருப்பான். 4 கோடி 3 கோடி 2 கோடியாக வாங்கி தெருக்கோடியில் மிகப்பெரிய பங்களா கட்டியிருக்காப்புல. நல்லா இருக்கட்டும், அது நம்ம சொல்லக்கூடாது. காசு கொடுக்குறவன் கொடுக்குறான், வாங்குறவன் வாங்குறான்.
இல்ல சார், அது உழைச்சு சம்பாரிச்சிருக்காரு, நம்ம ஒன்றும் அவரை தப்பா சொல்லல. இல்ல எங்க நல்லா
உழைச்சி சம்பாரிச்சிருக்காரு,
இல்ல சரி விடுங்க, வேர்வை செஞ்சு சம்பாரிச்சிருக்கிறார் சார்.
சந்தோஷம், அவ்வளோதான்.
ஆமா அந்த ஆனா எங்க சார் இப்ப ஒரு ஷோக்கு வராரு, ஒரு தனியார் தொலைக்காட்சி ஷோக்கு வராரு, அங்க இருந்து நல்லா இன்னும் பீக் போறாரு.
அந்த தனியார் தொலைக்காட்சிக்கு வந்தாலே அவன் குடும்பத்தோடு வாழ முடியாது. குடும்பம் தெருவுக்கு வந்துருமே, இன்னும் டைவர்ஸ் ஆயிரும். இல்லை பொண்டாட்டி இவங்களே துரத்தி விட்டுருவாங்க. இவங்களே அந்த மாதிரி ஒரு காட்சி வச்சு எவ்வளையா கோர்த்து விட்டுருவாங்க. எவனோடையாச்சும் எவ்வளையா கோர்த்து விட்டு அந்த சேனலோட இதே அதுதானே. அங்கே வந்தால் நாசம் தான்.
என்ன சொல்றீங்க?
இப்போ கமலஹாசன் ஒருத்தர் தான் வந்து என்னன்னா கல்யாணம் அவரை நாசப்படுத்தவே முடியாது. நினைக்கிறவன் தான் நாசமாக போயிடுவான். ஏன்னா அவரை யாரோடையும் கோர்த்து விட முடியாது. அவர் ஏற்கனவே ஒரு கோர்வையில தான் வருவார்,
நீங்க கோர்வையில தான், நீங்க ஏதாவது பேசினா உங்க மேல போர்வையை போட்டு மூடிடுவாரு.
மூடிடுவார். அதனால வந்து அவர் ஒன்றும் பண்ண முடியாது. பங்கேற்பாளர்கள் பார்த்தீங்கன்னா பாதி பிள்ளைங்க டைவர்ஸ் ஆயிடும். அந்த நிகழ்ச்சி அந்த சேனலுக்கு போனாலே அங்கே போய் எவனையா கோர்த்துரும். அவன் ஏன்னா இதை கோர்த்துருவான். கோர்த்து இவன் பொண்டாட்டி அவன் வடி இவன் விவேக் காமெடியில் வரும்ல. அப்புறம் சொல்கிறான் அவன் பொண்டாட்டிய இவன் வச்சிருக்கானா, இவன் பொண்டாட்டிய அவன் வச்சிருக்கான், அவனுக்கு இவனுக்கு பிறந்த பிள்ளை தான் இது, இவனுக்கு அவளுக்கும் பிறந்த பிள்ளை தான் அது அப்படின்ற கதையை தான் அந்த சேனலே போகும்.
இது ரெண்டுக்கும் போனது எது அப்படிங்கிற மாதிரி
எதுன்றதான் அது சேனலில் கடைசியில் சொல்லுவாங்க. இவங்களே கோர்த்து போட்டு லீவு கொடுத்து எல்லாம் பண்ணி விட்ருவாங்க. அந்த சேனலுக்கு போனதுலேருந்தே சரி
நல்லா வாழ்ந்த குடும்பம் ரொம்ப கஷ்டம், பிரச்சனை.
முடிஞ்சு. நல்ல கவுண்டர் குடும்பம்னு நினைக்கிறாரு. கடைசியில் இப்படி ஆகி போச்சு. ஒய்ஃப் 2 குழந்தையோட அங்கே இருக்காப்புல.
ஆனா அவங்க ரொம்ப பாசமா இருக்காங்களே சார்.
எல்லாம் இப்போ புரியாதவன் நம்ம சேனல் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, என்ன ஒரு சமையல்காரரு என்னத்தை சொத்து பிரித்தா அவன் அந்த இப்போ மொதல் பொண்டாட்டிக்கு 2 அண்டாவும், ரெண்டாவது பொண்டாட்டிக்கு 2 இந்த பாத்திரம் காத்திரம் டப்பாரம் போகணும்னு நினைப்பாங்க.
கிளாஸ்
ஆனால் 1000 கோடி சொத்து இருக்குன்றது யாருக்கும் தெரியாது.
காரே 10, 16 கார் இருக்கு.
காரு 10 கார் இருக்குது. ஒரு சமையல்காரன்னா அது கேவலமான தொழில் இல்லை. அது வந்து டாப்பில் இருக்கார்.
அந்த துறையில டாப்ல இருக்காருல்ல. நீங்க மோடி கூப்பிடுறாரு, இங்க சிஎம் வீட்ல இருந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அவர் தானே சார்.
அப்படி ஆமாம் போகிறாங்க. மோடினாலும் அவர் தான், ஜாடினாலும் அவர் தான், பீடி லேடினாலும் அவர் தான், எல்லாத்துக்கும் அவர் தான் இருக்கார்.
அதான்.
அப்படி இருக்கும்போது என்னென்னா இப்போ இல்லீகலாக இப்போ ரெண்டாவது இப்போ இவர்கிட்ட காசு இருக்குன்னு தெரிஞ்சோடனே ஒவ்வொருத்தையும் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருவாளுங்க.
இது ஒரு பெரிய கும்பலே இருக்குது. தன்னை அழகுபடுத்திக்கிட்டு செலவே வந்து பியூட்டி பார்லருக்கு மட்டும் செலவு பண்ணுறது, நீட்டாக காஸ்டியூம், அதுக்குன்னு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான், உடம்புக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது. பண்ணிவிட்டு எவனாவது இந்த மாதிரி முக்கியமான ஆளை போய் அடைய போட்டு தூக்கிட்டு அப்புறம் பேரம் பேசி அவன் 50 கோடி 100 கோடியை போடுறது. இப்போ இந்த ரெண்டாவது ஒரு லேடி கூட சொல்கிறாங்க என்னென்னா, மாதம்பட்டிகிட்ட 100 கோடி 50 கோடி ஆஃபர் பண்ணியிருக்காங்க, வேணாம் விட்டுருன்னு. அதெல்லாம் இல்லை, 200 ஏதோ கேட்டிருக்கு, அவ்வளோ கொடுக்க முடியாது அப்படின்னோடனே சரி அப்போ அதுக்கப்புறம் தான் ரீல்ஸில் போட்டிருக்கு நான் மாசமாக இருக்கேன்னு.
ஓ, போஸ்ட் அதுக்கப்புறம் தான்.
அது வந்து மாசமாக இருக்கிறத மாதம்பட்டிகிட்டே சொல்லலை, புரியுதா உங்களுக்கு? சொல்லாமல் குழந்தைய வளர்த்துருக்கு, அது வயிற்றுக்குள்ளேயே வளர்த்து வளர்த்து 6 மாதத்துக்கு மேலே ஆனால் என்ன பிரச்சனைனாலும் நீங்கள் கொலை கேஸ் ஆயிரும், நீங்கள் வயிறு வந்து கலைக்க முடியாது.
ஆமா ஆமா,
அப்போ குழந்தை பெற்று தான் ஆக முடியும். அப்போ குழந்தை பெற்று தான் ஆகும்னா அப்போ அமௌண்ட்டு கொடு.
பெத்துதான் ஆகணும்னா முதல் மனைவி இன்னும் விவாகரத்து பண்ணலையே.
அது இப்போ பண்ணி பேசி பேரம் பேசுவாங்க இனிமேல். அதுக்காக மாதம்பட்டியை ஜெயிலியா வைக்க முடியும்?
பின்ன என்ன சார், இப்போ நாம நார்மலா நம்ம பண்ணா விட்டுருவோம்.
ஏன் அவர் செல்வாக்கான ஆளுங்க.
செல்வாக்கா
மாதம்பாட்டியோடைய வந்து இப்போ போண்டா, உளுந்த போண்டா இருக்கு பாருங்க, அது வந்து அது ஒரு வெடிகுண்டு மாதிரி, அது பயங்கர ஆயுதம்.
பெரிய விட பெரிய ஆயுதமா?
அதை ஒரு உளுந்த போண்டா சுட்டு ஏதாவது பெரிய காவல்துறை அதிகாரி வீட்டில் வீசினாப்புலன்னு அவங்க குடும்பம் ரெண்டாவது. அப்புறம் நம்ம பிள்ளைக்கு அடுத்த வருஷம் கல்யாணம் வச்சுட்டு யார் வர்றது? மிரட்டி வர வைங்க,
ஃப்ரீயா சமையல் புக்கிங் போட்டுடலாம்.
புக்கிங் போட சொல்லுங்க, வந்தால் தான் நமக்கு வெயிட்டு. அவன் பிடிச்சிடிச்சு உள்ளே போட்டுறாதீங்க, தங்க முட்டைன்ற வார்த்தை அது அப்படின்ற மாதிரி காவல்துறையிலையும் சொல்லுவாங்க, நீதித்துறைன்னா வழக்கறிஞர்கள் எதை வச்சுங்களேன். அப்படியா பையன் வலுவாக மாட்டியிருக்கான் போலயே, நம்மகிட்ட சிக்க மாட்டானே, அதிக காசு கேட்பான், நம்ம கொடுக்க முடியாது, இந்த கேஸில் உள்ளே போயிடுவோன்னு சொல்லி பிடிச்சிருங்க. நம்ம பிள்ளைக்கு அவன் தான் பண்ணணும்.
சமையலுக்கு எவ்வளவு கேட்டா 8 கோடியா?
என்ன 8 கோடியா 4 கோடியை கேட்டேன். அப்படியா போறியா ஜெயிலுக்கு? அங்கே போய் சமையல்லாம் பண்ண முடியாது, அவங்க போடுறத நீ திங்கணும் அப்படின்னோடனே யா விட்டுருங்கன்னு. இப்போ என்னன்னா, இப்போ இந்த கேஸ் இப்போ ரெண்டாவது ஒரு ஃபிகர் ரெடியாகி காசு கொடுக்குறாள்ல, இவளால் என்ன ஆகுதுன்னா எப்படியும் ஒரு 15 குடும்பத்துக்கு ஃப்ரீயாக பண்ணி தரணும் மாதம்பட்டி.
இந்த ஒரு வழக்கை வச்சு பல பேர் மிரட்டுவாங்க.
பல பேர் மிரட்டுவாங்க. அண்டாலாம் ரெடியாக இருக்குது, ஒழுங்காக வர்ற, உலைய போடுற, சாப்பாடு ஆக்குற, உளுந்தம் போண்டா போடுற, இது போடுற, மீதி ஏதாவது நடந்துச்சு ஜெயில் தான் உனக்கு அப்படின்னு. ஏண்டா இவ்வளோ தொட்ட பாவத்துக்கு நம்ம பாட்டுக்கு உளுந்தம் போட்டாலும் அதை இதையும் போட்டு பருப்பு சோறு அதுன்னு ஆக்கிட்டு தெரிஞ்சோம் ரீல்ஸ் போட்டு. நீ நம்மளை அந்த பருப்பு சோறை வச்சு கரண்டியை வச்சே மிரட்டுறாங்க அப்படின்னா பாருங்க, எல்லாமே ஆயுதம் தான். நீங்கள் ரஷ்யா அமெரிக்கா மிரட்டுறது, இஸ்ரேலை வந்து ஈரான் மிரட்டுறதுன்னு ஒரு வகையில் மிரட்டல் தான். இப்போ இவனே மிரட்டுறாங்கல்ல, அண்டா நீ வர்ற காலைல டிஃபன்னாலும் பண்ணுற போகிற, வேறு எந்த கல்யாணத்துக்கு வேணாலும் போ, ரீல்ஸ் எடுத்துகிட்டு என் பிள்ளை பொண்ணு வந்து ஆசைப்பட்டான்
நீ தான் வரணும் அப்படின்னு.
வரணும், இல்லைன்னா உள்ளே போயிடுவேன்.
அதான் இலைய வச்சு இத்தாலியன் டிஷ் பண்றியாமே, அதை தான் நீ பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி காம்ப்ளிமெண்டா வேற கேட்பாங்களே.
ஆமாம், கேட்பாங்க, இது பண்ணணும், நீ தான் பார்த்துக்க, அரிசி பருப்பு மித்த என்ன கேட்குறியோ வாங்கி கொடுத்துருவோம், 5 பைசா தரமாட்டோம் உனக்கு அப்படின்னு சொல்லி காவல்துறை, அது நீதித்துறை, இது அரசியல் எல்லோரும் இன்னி செக் வச்சுருவாங்க.
ஐ மீன் சட்டமன்றத்தான் நாடாளுமன்றம் வரைக்கும், அம்பானி வீட்டுல இருந்து அதானி வீடு வரைக்கும் மாதம்பட்டி ரங்கராஜ் சாமியோடைய வாசம் வந்து மூக்க தொலைக்கும்பாங்க சார்.
ஆமாம் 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 ஆமாம்
ஏன்னா அந்த அளவுக்கு நெட்வொர்க் பெருசு சார். எல்லா ஃபங்க்ஷனும் அவர் தானே சார் பண்றாரு. திடீர் திடீர்னு அப்படியே கிராஃப் மேலே ஏறி போயிருச்சு.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது அவர் மீது நடவடிக்கை பாயுமா? அப்படி பாயாதா?
பாயாது பாயாது, அவர் மீதெல்லாம் பாயாது. ஏன் அந்த விருதுநகரில் இருக்க ஒரு ஈத்தரை ஒருத்தி அவன் மேலேயே ஒன்றும் பாயலை. அந்த இப்போ இதில் நிகிதாவே அவ, அதாவது இப்போ என்னன்னா தமிழ்நாட்டில் டாப் கை வைக்க முடியாத ஆட்கள் லிஸ்ட்டில் இப்போ மாதம்பட்டி சேர்றாப்புல.
யாரு? நிக்கிதாவா? நிக்கிதாவா? ஓகே.
ஏற்கனவே அந்த பையன் ஒருத்தன் தான் யூடியூப்பில், அவன் யார் பாய், தெரு தெருவா பிரியாணி திம்பாங்க, இர்ஃபான் தான் நம்பர் 1 அதில் கை வைக்க முடியாத ஆள் அவன் தான்.
இர்ஃபானு, இர்ஃபான் மொதப்படி முதல் பரிசு அவருக்கு தான்.
ரெண்டாவது நிக்கிதா, இப்போ மூணாவது மாதம்பட்டி.
ஓகே ஓகே. இவங்களாம் என்ன பண்ணாலும் கை வைக்க முடியாது.
ஒன்றுமே பண்ண முடியாது. எந்த அரசாங்கம் வந்தாலும் கை வைக்காது. இந்த அரசாங்கம் தொடவே தொடாது,
பாதுகாக்கிற வேலையை தான்.
பார்ப்பாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. சரி
வாழ்ன்ற என்ன நீங்க கைது பண்ணுங்கன்னு சொன்னா கூட பண்ணுவோம்.
வேணான்றாங்க, வேணாம் தம்பி அதுக்கு.
வேணாம் சார், உங்க பண்ண மாட்டோம் சார் கைது.
ஆமாம்
என்ன சார் சிவாஜி படத்துல அவர் காலேஜ்ல தான் என் புள்ள படிக்குது அப்படிங்கிற மாதிரி, அவருக்கு ஹோட்டல்ல தான் நான் காலைல சாப்பிட்றேன்.
சாப்பிட்றேன், அவர் கையில் தான் என் பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு வச்சோம், அவரை போய் கழுதிங்க விடுறதுன்றது பருப்பு சாதமாக அதையும் தின்னுக்கிட்டு இருந்தவரை எப்படி போய் கண்ட இது ஜெயிலில் சாப்பிட வைக்கிறதுன்னு அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. எப்படியா இருந்தாலும் எப்படியாவது ஒரு ஆள் பூந்துருவா. நாங்கள் சொல்கிறது கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, ஃபேமஸ் ஆகிறீங்க எல்லாம், இந்த பெண்கள் விஷயத்தில் ஏதாவது போய் மாற்றுறதுன்றது தான் அது உலக இயற்கை.
ஒட்டுமொத்த நேமு பணம் எல்லாத்தையும் இழந்து. இப்போ அவங்களுடைய முதல் மனைவி அவங்க எனக்கு அட்வொகேட் நினைக்கிறேன் சார். அவங்க 2 மகன்களோட இருக்காங்க, 2 பசங்களோட இருக்காங்க, போட்டோ போடுறாங்க எப்பவுமே ஃபார் அவர் அப்படின்னு சொல்லி லவ்வோட போட்டோ போடுறாங்க. அந்த சமயத்துல தான் இவங்க போட்டோ போடுறாங்க. இவங்களுடைய ஆடை வடிவமைப்பாளர் தான் இவங்க போய் அறிமுகமாயிருக்காங்க.
அப்படித்தாங்க. நீங்கள் எப்படி க்ளோஸ் ஆக முடியும்? ஒன்று மேக்கப் அப்படின்னா நெருங்கி பழகலாம், ஆடை வடிவமைப்பாளர்னா நீங்கள் வந்து நெருங்கி பழகலாம். அப்போ தான் வந்து நீங்கள் அழகாக வந்து
ட்ரெஸ் பண்ணி விட முடியும்.
ஆமாம். எப்போவுமே லட்டு கையிலேயே இப்போ முன்னாடியே உங்கள் முன்னாடியே இருக்குது, ஒருத்தர் கையில் தட்டில் வச்சுட்டே சுற்றுறாருன்னா நீங்கள் என்னைக்கா ஒரு நாள் கை வச்சிருவீங்களே, சரி சாப்பிட்டு தான் பார்ப்போமே, நல்லா இருக்கே, சுகர் இருந்தால் கூட சரி மாத்திரையை போட்டுக்கலாம், ஒரு சும்மா டேஸ்ட் பண்ண ஒரு லட்டு சாப்பிட்டு பார்ப்போம்னு ஒருத்தர்.
சம்டைம்ஸ் ஆடும்போது தான் இழுத்துக்கிறது, அப்படியே சரக்குன்னு இழுத்துக்கிட்டா ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போங்க.
ஆமாம், இந்த தூக்கிட்டு போகிற மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி தான் இது. இப்போ நீங்கள் கடையில் லட்டு இருக்குன்னா ஒரு சுகர் உள்ளவன் அந்த பக்கமே போக மாட்டான். நீங்கள் தட்டில் கொண்டாந்து வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, அப்போ சாப்பிடுங்க, ஒன்று எடுத்துங்க, என்ன ஆக போகுது அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா என்னைக்காவது ஒரு நாள் லட்டு சாப்பிட்ருவாங்க.
அப்படி தான் இப்போ மாதம்பட்டி கதையாகிப்போச்சு.
சுகர் இருந்துன்னு தெரிஞ்சும் லட்டு சாப்பிட்டு சுகர் ஏறி போய் இப்போ என்ன பண்ணுறது தெரியாம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதா, இல்லை சுகர் எடுத்து தின்னுட்டமேனு வீட்டில் அடி வாங்காதா?
இப்போ லட்டு தின்னதுக்கு தான் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ எல்லோரும் கூப்பிடுவாங்க, நம்ம கல்யாண ஃபங்க்ஷன் இருக்குது, பொண்ணு இருக்குது, பையன் இருக்குது, நீ தான் பண்ணணும்.
ஏன் சார் இந்த மாதிரி வழக்கில் சிக்கிட்டாரு, பிஸ்னஸ் சரிஞ்சிருமா, என்ன சார் ஆகும்னு கேட்டா இதுக்கப்புறம் தான் பிஸ்னஸ் வேகமாக நடக்கும்.
இனிமே தான் பயங்கர பரபரப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ உள்ள வந்து பப்ளிசிட்டி தான் எல்லாம் பார்க்குறாங்க. அந்த பொண்ணை கை வைத்த மாதம்பட்டி நமக்கு சமையல் பண்ணுறாரு அப்படிங்கும்போது உடனே இன்னும் 10 பிள்ளைங்க வந்து செல்ஃபி எடுக்கும்.
ஆமாம், ஐயோ
ஏ என்ன 100 கோடியா 200 கோடி கேட்குறாளா, நம்ம எப்படியா ஒட்டிட்டோம்னா டப்பு நம்ம ஒரு 20 கோடினாலும் போட்டுடலாமா, 1 கோடியை சொல்லுங்கள், புரியுதா? ஸோ அந்த மாதிரி ஆட்களும் இப்போ நெருங்க ஆரம்பிப்பாங்க. உங்களை எப்படி பண்ணிட்டாங்களே சார், அவளாம் ஒரு பொம்பளையா சார்,
ஆமாம். ஏன்னா இப்போ மறுபடியும் அவங்க ஒரு டைவர்ஸ் ஆயிருந்தது ஒரு விவாகரத்து ஆனதுக்கு பிறகு அப்படின்னா பரவாயில்ல, அவங்க சேர்ந்து தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க போதே இன்னொரு ஒரு ரெண்டு பேருமே தப்பு தான்.
அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. நடக்கும்.
ரொம்ப கஷ்டம் சார். நீங்கள் சொன்ன மாதிரி மாதம்பட்டி ரங்கராஜுடைய மைதா போண்டாவுடைய வாசம் ஊரெல்லாம் வீசும். அவரை பற்றி தான் இன்னைக்கு ஃபுல்லாக யூடியூப்ல பேசுங்கிற மாதிரி நான் பேசுகிறாங்க. பட் அது எல்லை மீறி ஒரு சிலது எக்கச்சக்கமாக போயிட்டு இருக்கு. எனவே நான் கேட்கறேன்னா, இவர் மேலே அந்த முதல் மனைவி இருக்கும்பொழுது விவாகரத்து வாங்காமல் இரண்டாவது அதுவும் ஒரு 6 மாத கர்ப்பிணியாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூக வலைதளத்திலே பதிவிடுறாங்க போது இது வழக்காக பதியப்பட்டால் சிறை தண்டனை, ஐ மீன் சட்டப்பூர்வமாக சிறை தண்டனை இருக்குதானே சார்?
சட்டப்பூர்வமாக சிறை தண்டனை இருந்தாலும் அவரை யார் பிடிக்கிறது? பின்லாடனை கூட பிடிச்சிடலாம், இந்த மாதிரி ஆட்களை பிடிக்க தொடவே மாட்டாங்க கவர்மெண்ட்டில்.
சரி சார்,
அதனால் சட்டம்லாம் எல்லாருக்கும் இது கிடையாது, சில பேருக்கு சட்டம் அப்படியே போயிடும்.
ஓகே சார்.
சரி,
எனக்கு தெரிஞ்ச விவரம் தெரியாத சில சிறைக்கு போ.
சட்டம் சாம்பார் சாதமாக மாறிடும் சில பேருக்கு.
எனிவே சார், பொறுத்து வந்து பார்ப்பேன் எப்படி கைது பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. நீங்கள் சொல்கிறத வச்சும் தெரியுது. அட்லீஸ்ட் இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிட்டு நிம்மதியாக குடும்பத்தோடு இருந்தாருன்னா சந்தோஷம் தான். பார்ப்போம் சார், நான் புக் பண்ணிடுவோம் சார் நம்மளும். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.